முஸ்லிம்களுக்கு எதிரான வக்பு மசோதாவை கண்டித்து தமிழக வெற்றிக் கழக திருவண்ணாமலை மேற்கு மாவட்டம் சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
பாதுகாப்போம், பாதுகாப்போம், மத சார்பின்மை பாதுகாப்போம், காப்போம், காப்போம், சிறுபான்மை மக்களை காப்போம். மீறாதே, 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 அரசியல் சாசன சட்டத்தை மீறாதே. தூண்டாதே, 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 பிரிவினையை தூண்டாதே. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, சிறுபான்மையை வஞ்சிக்காதே.
வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை மத்திய அரசு நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்து சட்டம் இயற்றியுள்ளது. இந்த சட்டம் இஸ்லாமியர்களின் உரிமைகளை பறிப்பதாக இருப்பதாக பல்வேறு தரப்பினரும் எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் வக்பு வாரிய சட்ட திருத்தத்தை திரும்பப் பெற வலியுறுத்தி தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என அக்கட்சியின் தலைவர் விஜய் அறிவித்திருந்தார். அதனையொட்டி திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பென்னாத்தூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு முஸ்லிம்களுக்கு எதிரான வக்பு மசோதாவை கண்டித்து தமிழக வெற்றிக் கழக திருவண்ணாமலை மேற்கு மாவட்ட சார்பாக மாவட்ட செயலாளர் கதிரவன் தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பின்பு வட்டார வளர்ச்சி அலுவலகத்திலிருந்து பேருந்து நிலையம் வரை பேரணியாகவும் நடந்து சென்றனர். இதில் கீழ்பென்னாத்தூர் நகர செயலாளர் நடராஜ், மாவட்ட துணை செயலாளர் பார்த்திபன், மாவட்ட இணை செயலாளர் சரண், ஒன்றிய செயலாளர்கள் ஜேசுதாஸ், ராஜா, பச்சையப்பன், செந்தமிழ்ச்செல்வன், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் அப்பு உட்பட மாவட்ட, ஒன்றிய, நகர கிளை பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.